எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து நீங்கள் இருக்கிற இடத்தில் வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமான நம்பிக்கையான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது யாத்திராகமம் 22வது அதிகாரம் 27வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவன் என்னை நோக்கி முறையிடும் போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவன் என்னை நோக்கி முறையிடும் பொழுது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன். இன்றைக்கு நம் மனிதர்களை பார்த்து நம்முடைய கஷ்டங்களை சொல்லும் பொழுது சில மனிதர்கள் அதை கதையை போல கேட்டு போய்விடுவார்கள். சிலர் நாம் ஃபோன் செய்யும்பொழுது நம்முடைய புலம்பலை கேட்காதபடி நம்முடைய அவாய்ட் பண்ணுகிற ஜனங்கள் அதிகமாக இருப்பார்கள். இவங்கிட்ட பேசினா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க, இவன் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணால் ஏதாவது ஒரு உதவி கேட்டுகிட்டே இருப்பான், இவன் ஃபோன்லாம் எடுக்கவே கூடாது சொல்லி சிலர் நம்பர் போட்டு சேவ் பண்ணி வச்சே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி முறையிடும் பொழுது நான் உனக்கு செவி கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். மனிதர்கள் கேட்காமல் போகலாம், உன்னை பெற்றவர்கள் கேட்காமல் போகலாம், உன் பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்காமல் போகலாம், நீ ஆசையாய் திருமணம் செய்த உன் கணவனார் மனைவி உனக்கு செவி கொடுக்காமல் போகலாம். யார் இந்த உலகத்தில் உன்னுடைய சத்தத்திற்கு தன்னை செவி அடைத்து விட்டு போனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு செவி கொடுப்பேன். எந்த ஸ்தானத்திலிருந்து நீ கூப்பிடுகிறாயோ, எந்த நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிறாயோ, எந்த வேதனையோடு கூப்பிடுகிறாயோ, எந்த புலம்பலோடு கூப்பிடுகிறாயோ, எந்த ஏக்க பெருமூச்சோடு கூப்பிடுகிறாயோ, அதற்கு நான் நிச்சயம் செவி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஜெபங்களை கண்ணீரை அவர் கேட்கிற தெய்வமாய் இருக்கிறார். கர்த்தரை நோக்கி அவருடைய பாதத்தில் இரக்கமாய் நாம் ஜெபிப்போம். அவருடைய பாதத்தை பிடித்து நாம் ஜெபிப்போம். அவருடைய வார்த்தையை சார்ந்து நாம் ஜெபிப்போம். நிச்சயம் அற்புதம் பார்ப்பீர்கள். அவர் ஏன் நமக்கு செவி கொடுக்கிறாராம்? அவருடைய குணாதிசயம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. அதே வசனத்தில் வசனம் சொல்லுகிறது, நான் இரக்கமுள்ளவராயிருக்கிறேன், நான் இரக்கமுள்ளவராய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தன்னை அடையாளப்படுத்துகிறார். நான் இரக்கமுள்ள தெய்வம். உன்னுடைய காரியத்தில் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். நீ கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அவர் இரக்கமுள்ளவர். உன்னுடைய வாழ்க்கையில் இரக்கம் வைத்து உன்னை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய நீதியை பார்த்து அவர் ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, நம்முடைய திறமையை பார்த்து ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, நம் படிப்பை பார்த்து ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. அவர் எதை பார்க்கிறாராம்? அவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறபடியினால் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி கனப்படுத்தும் ஆண்டவரே. உடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் ஆண்டவரே உடைய பாதத்தில் காத்திருந்து முறையிடுகிறார்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தனை இறங்கி அற்புதம் செய்து அவருடைய எல்லா வேதனையும் கஷ்டத்தையும் நீர் மாற்றி துக்கத்தை எல்லாம் மாற்றுவீராக. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.